நடிகர் விஜய் அவர்களினுடைய கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பது பேர் மரணமடைந்திருக்கக்கூடிய செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த நாற்பது பேர் மரணம் புதிய தமிழகம் கட்சியினுடைய ஆழ்ந்த இரங்கல் செய்தியை அதனுடைய தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். கூட்டத்திற்கு மிக குறுகலான இடத்தை ஒதுக்கியது கரூர் காவல்துறையையும் தமிழக அரசுமே இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் க கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தனது சமூக வலைதள செய்தி பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன செய்தி பதிவு செய்திருக்கிறார் என்பது பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் தற்பொழுது பார்க்கப் போகிறோம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களின் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள், முதியோர் என நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மரணமடைந்திருக்கிறார் என்ற செய்தி மிகவும் வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் அளிக்கிறது. அவர்களின் குடும்பத்தாருக்கு புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். திரையுலகின் பிரபலம் என்பதனாலும் புதிதாக அரசியல் கட்சியை தொடங்கியதாலும் அவரது நிகழ்வுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் சேர்வது இயல்பு. ஜனநாயகத்தில் அனைவருக்கும் கூட்டம் கூடுவதற்கும் உரிமை உண்டு. ஆனால் தொடக்க முதலே விஜய் அவர்களின் கூட்டங்களுக்கு நடைமுறைக்கு ஒத்துவராத கட்டுப்பாடுகளை விதிப்பது வாடிக்கையாக இருந்து வருகிறது. துவக்கத்தில் கரூரில் பேசுவதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. பிறகு வேண்டா வெறுப்பாக கரூர் ஈரோடு சாலையில் உள்ள வேலுச்சாமிபுரம் என்ற பகுதியில் இருபத்தி இரண்டு அடி அகலமும் மற்றும் இருநூறு அடி நீளமும் மட்டுமே விசாரம் உள்ள மிக குறுகலான சாலை ஒதுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு எவ்வளவு கூட்டம் வரும் என்று தெரிந்திருந்தும் காவல்துறைக்கும் தெரிந்திருந்தும் குறுகலான இடத்தை ஒதுக்கியது ஏன் என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் க கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் அவர், நாமக்கலில் இருந்து கூட்ட நிகழ்வு பகுதிக்கு வந்தபோதே எண்ணற்ற மக்கள் கூடியிருந்தனர். அவரது வாகனம் வேலுச்சாமிபுரத்தின் நுழைவு பகுதியில் நிறுத்தப்பட்டு பேச அனுமதிக்கப்பட்டு இருந்தால் கூட இவ்வளவு நெரிசல் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் பிரச்சார கூட்டத்தின் நெரிசல் நிறைந்த மையப்பகுதிக்குள் அவரது பிரச்சார வாகனத்தை செலுத்தச் சொல்லி காவல்துறை நிர்பந்தம் கொடுப்பதே நிர்பந்தம் கொடுத்ததே இத்தனை பேர் மரணமடைய காரணமாக இருக்கிறது. கூட்ட அனுமதி வழங்குவதில் தமிழ்நாடு அரசு ஆளுங்கட்சிக்கு ஒரு அளவுகோலும் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு அளவுகோலும் கொள்கை கூட கொள்ளக்கூடாது. காவல்துறை நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த உயிரிழப்புகளுக்கு தமிழக அரசும் காவல்துறையுமே பொறுப்பேற்க வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி ஐயா தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அந்த கட்சியும் அதனுடைய நிர்வாகமாக இருக்கக்கூடிய நடிகருமாக விஜய் அவர்கள் இதயம் நொறுங்கி போயிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.
தற்பொழுது மனம் மனம் ரொம்ப வேதனையில் இருக்கிறேன் என்றும் அந்த உயிரிழந்த குடும்பத்தார்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல் செய்தியை பதிவு செய்திருக்கிறார். அவர்கள் காயப்பட்டவர்கள் மீண்டும் குணமடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று தனது சமூக எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். இது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவின் மூலம் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக ஒரு அறிவுரை சொல்கிறோம். படித்திருக்கக்கூடிய மக்கள், நன்கு கல்வி பயின்றிருக்கக்கூடிய மக்கள் பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும். திரையில் ஒரு சினிமா மோகத்தை பார்ப்பது வேறு, சமூக களத்தில் பார்க்கக்கூடியது இது வேறு. தமிழகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது. சினிமாவில் பார்த்தவரை, சினிமா தனக்குண்டான தலைவரை சமூக களத்தில் தேர்ந்தெடுக்க வேண்டும், திரையில் தேர்ந்தெடுக்கக்கூடாது. எல்லாமே இப்போ ஜனநாயகத்தில் உரிமை உண்டு. ஆனால் அந்த திரையில் அந்த சினிமா ரசிகர் என்ற ஒரு மாயத்தோற்றம் அதை வந்து கொஞ்சம் பகுத்தறிவு பண்ணணும். ரசிப்புத்தன்மை இருக்கலாம், திரையில் ரசிப்புத்தன்மை இருக்கலாம். ஆனால் மக்கள் கொஞ்சம் அது நெளிவு சுழிவு என்று சொல்லக்கூடிய அந்த கொஞ்சம் பொறுப்புணர்வோடு பார்த்து இதை ஹேண்டில் பண்ணணும். இப்படி ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஒரு கூட்டம் ஒரு ஒரு திடீர்னு அத்தனை கூட்டம் கூடக்கூடாது. அந்த கூட்டம் கூடினதுனால இப்போ சேதாரம் யாருக்கு? சேதாரம் யாருக்கு? நமக்கு தான். கூட்டம் வந்து எப்படி கூடணும்னா அது ஒரு ஒரு ஒழுங்கான ஒரு கூட்டமாக இருக்கணும். ஒருவருக்கு ஒருவர் அந்த உராய்வு இருக்கக்கூடாது, இடைவெளி விட இடைவெளி இருக்கணும். நமக்குன்னு ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும். நமக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு எந்த தேவை, முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் அவங்களுக்கு வந்து எந்த இடையூறு இல்லாமல் ஒற்றுமையாக ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தின் மூலமாக பிறருக்கு, அந்த கூட்டத்தின் மூலம் பிறருக்கு எந்த விதத்திலையும் சிக்கல் இருக்கக்கூடாது, எந்த வித இடைஞ்சல் இல்லாமல் இருக்கக்கூடாது. திடீர்னு ஒருத்தவங்க இவ்வளோ கூட்டம் கூடுறாங்க, ரோட்டில் இவ்வளோ கூட்டம் கூடுறீங்க, திடீர்னு ஒரு விபத்தாகுது, ஒரு ஒரு விபத்தில் சிக்கியிருக்கக்கூடியவங்களை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லணும்னா ஆம்புலன்ஸில் கொண்டு செல்லணும். அப்போ இந்த கூட்டம் நெரிசல் இருந்துச்சுன்னா எப்படி அவங்கள கொண்டு போவாங்க? அதுவும் மக்களுக்கு பொறுப்புணர்வு வேண்டும். மக்களுக்கு பொறுப்பு உணர்வு வேண்டும். படித்திருக்கிறாங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க. ப ஒரு ஒரு சாலையில் வந்து திடீர்னு கூட்டம் கூடணும், திடீர்னு திடீர்னு இவ்வளோ கூட்டம் கூடணும்னா அந்த சாலை இப்போ அந்த பகுதியில் ஏதாவது யாராவது ஒரு விதத்தை எதிர்பாராதமாக ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஒரு ஏதோ ஒரு விபத்தோ ஒருத்தருக்கு ஏற்பட்டுருச்சுன்னா அவங்கள திடீர்னு அந்த பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லணும்னா சாலைகள் அதுக்கு சரியான முறையில் இருந்தால் தான் அவங்கள கொண்டு செல்ல முடியும்.
ஒரு நடிகர் ஒரு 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 ஃபேனை பார்க்கணும்னு சொல்லி திடீர்னு மொத்த மொத்தமாக மொத்த மொத்தமாக கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுனீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? இது படித்த இளைஞர்களுக்கும் படித்த நபர்களுக்கும் அது தெரிய வேண்டாமா? அது தப்பு. ஒரு படிச்சிருக்கிறீங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல உத்தியோகத்தில் இருக்கவங்க கூட அப்படி தவறு செய்கிறாங்க. அவர் தான் இப்போ டிவியில் வர்றாரு, டெய்லியும் டிவியில் பேசுகிறாரு, சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு. இப்போ வீட்டில் தட்டை தட்டினா இப்போ வீட்டில் நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கலாம் எல்லாமே. இப்போல்லாம் எவ்வளவோ டிஜிட்டல் காலங்கள் எவ்வளவோ வந்துருச்சு, எவ்வளவோ வந்துருச்சு, எவ்வளோ டிஜிட்டல் காலங்கள் எவ்வளவோ வந்துருச்சு. இப்போல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து தன்னுடைய செய்தி என்ன என்ன நினைக்கிற செய்தி என்ன சொன்னால் அந்த வாட்ஸ்அப் தளத்தில் போடுறாங்க. வாட்ஸ்அப் தளத்தில் இந்த செய்தி பகிரப்படுது. இந்த செய்தியை கேட்டு பிரச்சாரம் பண்ணலாம். யூடியூப் இருக்குது. எத்தனையோ செய்திகள் வந்து மக்களை வந்து நேரடியாக சந்திக்கிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள்லாம் இருக்குது, எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. அத்தனை வழிமுறைகளாம் பயன்படுத்தி, ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு கூட்டத்தின் மூலம் ஒருவர்களுக்கு வந்து எந்தவித தொந்தரவு இல்லாத மாதிரி ஒரு கூட்டம் நடத்த வேண்டும், ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டும். அப்படித்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு நடிகரை பார்க்கணும், ஒரு ஃபேனை பார்க்கணும், ஒரு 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 நமக்கு உண்டான த இப்படி இப்படி எல்லாருமே நினச்சி வந்து திடீர்னு மொத்தமாக கூடுறது வந்து அது தப்பு. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் ஒருத்தருக்கு ஒரு பக்கத்து வீட்டுக்காருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஒரு ஏதோ ஒரு விபத்தோ இருந்துச்சுன்னா நீங்கள் கூடுற கூட்டத்தினால அவங்கள வந்து ஒரு ஆம்புலன்ஸில் வச்சு ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து மக்களுக்கு பொறுப்புணர்வு வேணும். பொறுப்புணர்வை கொண்டது எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்புணர்வு வேணுன்றது ஒரு விழிப்புணர்வு செய்கிறோம். வர்றாங்க செய்யாங்கன்னா ஒழுங்குமுறை வேண்டும். அந்த ஒழுங்குமுறை, அதாவது கூட்டம் நடத்துகிறவங்க, கூட்டம் ஏற்பாடு செய்கிறவங்க, அந்த கட்சிக்காரங்கெல்லாம் தான் அந்த கூட்டத்தை அந்த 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 ஏ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பொறுப்புணர்வு உண்டு. இவ்வளோ கூட்டம் கூடுனா இப்படி எப்படி இப்போ இப்போ இது இப்படி இப்போ ஒழுங்குபடுத்தணும், ஆம்புலன்ஸுக்கு வழி விடணும், ஏதாவது வண்டி போகிறதுக்கு உண்டான அந்த அதே பாதையில் வண்டி வந்து சரியான முறையில் போகிறதுக்கு உண்டான திட்டமிடுதல் வேண்டும். அப்படி திட்டமிட்டு ஒரு பிரச்சாரத்தை நடத்தினோம்னா யாருக்கும் எந்த ஊருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஜனநாயக வழியில் உங்களை நீ யார் வேணாலும் தேர்தல் நில்லுங்க, ஜனநாயக வழியில் தேர்தலில் சந்திங்க, ஜனநாயக வழியில் மக்களை சந்திங்க, ஜனநாயகபூர்வமாக எங்களுடைய உரிமைகளை கேட்டு பெறுங்க. அதுக்கு தான் நாம் இந்திய அரசியலமைப்பு, இந்திய ஜனநாயகமே இருக்கிறது. ஆகையினால் எதுவுமே வந்து யாரும் மனசையும் புண்படுத்தாத வரையும் வேண்டா வெறுப்பாக நடந்து கொள்ள வேண்டாம். மக்களுக்கும் கொஞ்சம் பொறுப்புணர்வு வேண்டும். நீங்கள் மக்கள் கொஞ்சம் சூதானமாக இருங்க, ஒரு விழிப்புணர்வாக இருங்க. இப்போ நீங்கள் அவசரப்பட்டு போனீங்க, இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, கொஞ்சம் சிந்திக்கணும், சரிங்களா? அப்படின்றத உங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் நம்மளுடைய கடையர் செய்தி பிரிவு எப்பொழுதுமே ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகமாக இருக்க வேண்டும், எல்லாரும் மனிதநேயத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்றத தொடர்ந்து நம்ம வந்து பதிவு செய்கிறோம். அதே நேரத்தில் இந்தியா பாரத தேசம் ஒரு அடையாளம், மற்ற தேசத்திற்கு முன் மாதிரியாக, முன் உதாரணமாக மனிதநேயத்திற்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நாடாக இருப்பதற்கும் நமது இந்திய தேசம், வர பாரத தேசம் மற்ற தேசத்திற்கு முன் உதாரணமாக இருக்கிறது என்பதற்காக தொடர்ந்து நம்ம தொடர்ந்து சமூக வலைதளத்தில் மக்களுக்கு நல்லதொரு விழிப்புணர்வை பதிவு செய்து வருகிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.